பூங்குயிலே பூங்குயிலே கதை சொல்லவா, சொல்லாத சேதியெல்லாம் சொல்லிவிடவா. எல்லாருக்கும் வணக்கம். இந்த பாட்டு மேக்ஸிமம் யாரும் கேட்டிருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. கும்மி பாட்டு அப்படிங்கிற படத்தில் ilaiyaraaja மியூசிக்கு, கஸ்தூரிராஜா டைரக்ஷன், பிரபு நடித்த படம். 1999 அந்த படம் வந்துச்சு. நான் கல்லூரி படிச்சுட்டு இருக்கும்போது. ஸோ நான் அந்த பாட்டு எல்லாம் கேட்கும்போது எனக்கு அப்போல்லாம் இந்த பாட்டு மாயமாலகோலைன்னு அப்புறம் உடனே கண்டுபிடிச்சிட்டேன். ஏன்னா அப்போ நான் படிச்சுட்டு இருக்கிறேன் இல்லையா, இசை படிச்சுட்டு இருக்கிறேன் இல்லையா. ஸோ அது ஃபஸ்ட் டைம் கேட்ட உடனே புரிஞ்சிருச்சு, ஓஹோ இது மாயமாலகோலையில் சார் பண்ணிருக்காரு அப்படின்ட்டு. ஸோ அந்த பாட்டு இப்போ நான் பாட போகிறேன். மாயமாலகோலை ராகத்தினோட ஆரோகணம் ஆரோகணம் அவரோகணம் ஆஸ் யூஷுவல். சரிகமா பத நிசா சாரி ப மக ரே சா. எஃப்ல இருக்கு, எஃப் மேஜர். இப்போ அந்த இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோ பார்த்தீங்கன்னா குயிலை பிடிச்சி குண்டில் அடிச்சு அது பார்த்தீங்கன்னா டி மேஜரில் பண்ணிருப்பாரு. டி மேஜரில் மாயமாலகோலை, இது எஃப் மேஜரில் இருக்கும். ஸோ இப்போ நான் பாட்டு பாடுறேன். ஆக்சுவலாக அந்த பாட்டு யாரும் வாசிக்க போகிறது இல்லை, அதனால் இது நோட்ஸாக பாடணும்னு அவசியம் இல்லை. நான் நோட்ஸாக பாடுறதாலும் பாடுறேன், எனக்கு பிரச்சனை இல்லை. பட் இருந்தாலும் பாட்டாக பாடுறேன். அப்புறம் வேணால் நோட்ஸ் சொல்கிறேன் நான் டைம் இருந்துச்சுன்னா. 1 2 3 4. பூங்குயிலே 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 கதை சொல்லவா, சொல்லாத செய்தியெல்லாம் சொல்லிவிடவா. பூங்குயிலே பூங்குயிலே கதை சொல்லவா, சொல்லாத செய்தியெல்லாம் சொல்லிவிடவா. எத்தி வச்ச பாரங்களை இறக்கி வைக்க வேணுமடி, எங்க வல உனக்கு புரியுமா சொல்லம்மா. ஆராரோ ஆரிரரோ ஆராரிரோ ஆராரோ ஆரிரரோ ஆராரிரோ. பூங்குயிலே பூங்குயிலே கதை சொல்லவா, சொல்லாத செய்தியெல்லாம் சொல்லிவிடவா. ஆக்சுவலி ஒரு அம்மா பாட்டு, நம்ம அம்மா பிரிஞ்ச சோகத்தில் பாடுற பாட்டு. முத்துமணி பவள முன்னு கொஞ்சி கொஞ்சி வளர்த்த மகன் வேதனையில் வாடலாகுமோ, செல்ல செல்ல பிள்ளைன்னு சொல்லி சொல்லி வளர்த்த மக சொந்தமின்றி ஆகுமோ? தாய்மடியில் வந்த சுகம் தாயோடு போவதம்மா, வேறு வழி வந்த சுகம் வெறுங்கதையானதம்மா. தாய் கொடுத்த அன்பின் வரம் யார் தருவார்? என் தாய் மறைந்த துன்பத்தை தாய் யார் துடைப்பார்? அட தாய் தந்த பாசத்தை ஈடு செய்ய இங்கு யாரும் இல்லையே. பூங்குயிலே பூங்குயிலே கதை சொல்லவா, சொல்லாத செய்தியெல்லாம் சொல்லிவிடவா. பூங்குயிலே பூங்குயிலே கதை சொல்லவா, சொல்லாத செய்தியெல்லாம் சொல்லிவிடவா. ஆராரோ ஆரிரரோ ஆராரிரோ, ஆராரோ ஆரிரரோ ஆராரிரோ. பூங்குயிலே பூங்குயிலே கதை சொல்லவா, சொல்லாத செய்தியெல்லாம் சொல்லிவிடவா. Thank you.